Flashback.
இது ரிபப்ளிக் டே, அதுக்கா இண்டிபெண்டன்ஸ் டே.
எது ரிபப்ளிக் டே, எது இண்டிபெண்டன்ஸ் டே? மான்செஸ்டர் ஆஃப் இந்தியான்னு எந்த நகரத்தை சொல்லுவாங்க? படிக்கிற புள்ள இப்ப பட்டுன்னு அடிக்க போறாங்க, சொல்லுங்க.
மாங்காய் டிசைனுங்கிறது வந்து ஆதி காலத்துல இருந்து இருக்கக்கூடியது.
அப்ப ஆதி காலம்னா எதுக்கா?
நான் கொஸ்டின் கேட்கணும்.
நான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தான். அஞ்சு கொஸ்டின் கேளுங்க. அஞ்சு கொஸ்டின்ல மூணு கொஸ்டினுக்கு அவர் ஆன்சர் பண்ணலைன்னா இந்த சாரி உங்களுக்கு.
யார நம்பர்னே தெரியல தாசனா.
ரொம்ப மோசமா இருக்கு, பரவாயில்லையா? ரொம்ப Okay, Mexico capital.
நாங்க ட்ரை பண்றோம், சொல்லுங்க. ஏதாவது ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
Flashback.
Options இருக்கா?
இல்ல இல்ல, நாங்க கோன் பண்ணி காப்போம்.
இந்த ஆன்சர் வந்து கொஸ்டின்லயே இருக்கு.
Mexico city.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
பிலிப்பைன்ஸோட கேபிட்டல்?
மணிலா.
மேம், உங்களுக்கு என்ன மூணு சான்ஸ் இருக்கு. மூணு கொஸ்டின் கேட்டு அவங்க சொல்லலைன்னா அந்த சாரி நீங்க வாங்கிக்கலாம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஏசப்பா, ஆங்கருக்கு வந்த சோதனை.
சாவு சாவும்ல.
ரெண்டு கொஸ்டின் அவங்க ஆன்சர் பண்ணலைன்னா.
ஐயோ சாமி, வேற.
மலை எலி என அழைக்கப்படுபவர் யார்?
நான் மேடம் மலை எலியா? மேடம் இந்த தினமணி தினமலர் எல்லாம் படிச்சுட்டு கேட்காதீங்க மேடம். இதெல்லாம் ஜிகே நல்லா கேளுங்க மேடம்.
இந்தியாவின் நயாகரா வீழ்ச்சி எது?
ஒகேனக்கல்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
லாஸ்ட் கொஸ்டின் கேட்டு நான் அனுப்பி விடுங்க மேடம். பிளானிங் கமிஷன்
பதிலா ஒரு நேம்ல உருவாக்குனாங்கல்ல, அதை பேசுறேன்.
நித்தி ஆயோக்.
வெற்றி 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 வெற்றி.
கொடுங்க மேடம், எனக்கு கிஃப்ட் கொடுங்க.
ஓகே.